உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு பீட்ரூட் இருந்துச்சுன்னா போதும், இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்வீட் டிஷ்ஷை நீங்க ஈஸியா செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு முதல்ல ஃப்ரை பேன்ல 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல நான் 300 கிராம் பீட்ரூட் இந்த மாதிரி தோல் சீவி துருவி வச்சிருக்கேன். இதை நம்ம அந்த தண்ணியில ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம போட்ட பீட்ரூட்டை இந்த தண்ணி கூட நல்லா சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த பீட்ரூட் வேகணும், அது வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்ட பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை போய் நம்ம வடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி செய்யறோம்னா, நம்ம செய்ய போற இந்த டிஷ்ஷுக்கு பீட்ரூட்டோட ஸ்மெல் இருந்தா நல்லாவே இருக்காது சாப்பிட. அதனாலதான் இந்த தண்ணியை நம்ம வடிக்க போறோம். வாங்க போய் தண்ணி வடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஃப்ரை பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊத்திக்கலாம். நெய் சூடானோடனே ஒரு 10 பாதாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விதை, இது மூணுமே வறுத்து எடுத்துக்கலாம் நெய்ல. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். இப்ப பாருங்க, நம்ம போட்ட பாதாம், முந்திரி, தர்பூசணி விதை எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனா வறுத்தாச்சு. இதை தனியா ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே நெய்ல நம்ம வடிச்சு எடுத்துட்டு வந்தோம் இல்லையா பீட்ரூட், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்லேயே அந்த பீட்ரூட் நல்லா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பீட்ரூட் கூடயே 1 டம்ளர் பால் நம்ம ஆட் பண்ணிப்போம். பால் போட்டதுக்கு அப்புறம் இந்த பீட்ரூட் கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாலும் பீட்ரூட்டும் சேர்ந்து ஒன்னா வெந்து வரணும் நமக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட பால், பீட்ரூட் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல நான் சுகர் இல்லாத பால்கோவா 50 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இதையும் போட்டு அந்த பீட்ரூட் கூட நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா இந்த மாதிரி அந்த பால்கோவா உடச்சி விட்டு கலரி விட்டுக்கோங்க. அப்பதான் அங்கங்க உருண்டையா இல்லாம இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு சப்போஸ் பால்கோவா கிடைக்கல அப்படின்னா கண்டென்ஸ்டு மில்க் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க.
கண்டென்ஸ் மில்க் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம போட்ட பால், பால்கோவா எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. நெய் பாருங்க எப்படி தனியாக பிரிஞ்சு வருதுன்னு. இந்த டைம்ல நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 50 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. சுகரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் போட்டோன்னே கொஞ்சம் தண்ணியாக ஆகும். கட்டி ஆற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, சுகர் போட்டோன்னே எப்படி தண்ணி ஆயிடுச்சுன்னு, எவ்வளோ திக்கா இருந்தது எவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இது திக்கா வர்ற வரைக்கும் நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். கீழே அடி பிடிக்காம பார்த்துக்கணும். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்ச பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நம்மளோட ஸ்வீட் எவ்வளோ சூப்பராக செம்மையாக ரெடியாக இருக்கு. கொஞ்சம் கூட இதில் பீட்ரூட்டோட ஸ்மெல்லே இருக்காது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.